தாயும் அவரே தந்தையும் அவரே, தாயும் அவரே தந்தையும் அவரே, தாலாட்டுவார் சீராட்டுவார், தாலாட்டுவார் சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்தது, சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது. ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களுக்கு ஒரு ஓமையை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே விதைக்கிற ஒருவனை குறித்து அவர் சொன்னார். இந்த ஓமையில் விதைக்கிறவன் சுயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாயிருக்கிறார். அந்த விதை சுவிசேஷ வசனம், அர்த்தம் தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. பூமியானது மனுஷனுடைய இருதயத்தை காண்பிக்கிறதா இருக்கிறது. அதிலே விதைக்கிறவர் விதையை விதைத்திருக்கிறார். மனுஷனுடைய இருதயம் அதிகமாக ஏமாற்றக்கூடியதாய் இருக்கிறது. ஆனால் அந்த நல்ல நிலத்தை போல மனதுள்ள மனுஷனுக்கு சுதாரிப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் ஒரு சோம்பேறியின் நிலத்தை போல அந்த மனுஷனின் நிலைமை இருந்தால் அது அவனுக்கு மிக நஷ்டமுள்ளதாய் இருக்கும். காரணம், இப்படிப்பட்டவர்களுடைய நிலத்திலே முட்களும் வேண்டாத செடிகளும் அதிகமாய் முளைத்திருக்கும். அப்படிப்பட்ட நிலத்தின் வேலிகளும் விழுந்து கிடக்கும். அப்படிப்பட்ட மனுஷனிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் நாம் வைக்க முடியாது. இன்னும் அப்படிப்பட்ட மனிதன் நரக தண்டனையிலிருந்து தப்புவதற்கு எந்த வழியும் இருக்காது. பாவ மனுஷனை இந்த மோசமான நிலைமையிலிருந்து, நம்பிக்கையற்றதும் ஆதரவற்ற நிலைமையிலிருந்து ரட்சிக்கும்படியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். சிலுவையிலே மனுஷனுடைய தண்டனையை அவர் அனுபவித்தார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொள்கிறதினாலே அந்த மனிதன் 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பூமியாக காணப்படுகிறான். அர்த்தம், இந்த உலகத்திலே தேவனுடைய நன்மையை விதைக்கிறவனாக அவன் மாறிவிடுகிறான். உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் விரும்புகிறீர்களா?